பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இயேசு உங்கள் மேலே ரொம்ப அன்பு வைத்திருக்கிறார். என்னை நேசிக்க யாரும் இல்லை, எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை, நீ கலங்குறீங்களா? ஒரு ஆபத்தான சூழ்நிலை, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு கலங்கி நிற்கிறீங்களா? பயப்படாதங்க. இயேசு உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்ய போகிறார். அதனால தான் இந்த நிகழ்ச்சியே பார்க்க வைத்திருக்கிறார். நீங்கள் தற்செயலாக இதை பார்த்து கொண்டிருக்கல, இயேசு தன்னுடைய அன்பின் நிமித்தம் உங்களை பார்க்க வைத்திருக்கிறார். உங்களுக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார். ஐம்பதாம் சங்கீதம் பதினைந்தாம் வசனத்தில் இயேசு சொல்லுகிறார், வானத்தையும் பூமியை உண்டாக்கின கர்த்தர் சொல்லுகிறார், ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். என்னை நோக்கி கூப்பிடு. ஆபத்தான சூழ்நிலை, வியாதி, பிரச்சனை, கடன், மனுஷரால் வர்ற போராட்டம், ஒரு ஆபத்தான நெருக்கமான சூழ்நிலை, என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிக்கிறேன் அன்று ஒரு வாக்கு கொடுக்கிறார். நீங்கள் கூப்பிட்டா அவர் விடுதலை தருவார். யார் வேணாலும் கூப்பிடலாம். ஆண்டவர் வந்து மொழி வித்தியாசம், மத வித்தியாசம், ஜாதி வித்தியாசம், இன வித்தியாசம் எதையுமே பார்ப்பதில்லை. இயேசுவே எனக்கு உதவி செய்யணும் யார் கூப்பிட்டாலும் அவங்களுக்கு ஒரு உதவி செய்வார். சில ஆண்டுகளுக்கு முன்னால் ஜார்க்கண்ட் மாநிலத்தில் ஊழியத்துக்காக நான் போயிருந்தேன். ஜார்க்கண்ட் மாநிலத்தில் ஒரு பட்டணத்தில் ஒரு கூட்டம், ஒரு கேம்பு நடைபெற்றது. அப்போ சொன்னாங்க, ஒருத்தருடைய பெயரை சொல்லி அவர் வந்து ஆரம்ப ஜெபம் செய்வாங்க, ஸ்ரீனிவாசன், அவர் வந்து அந்த ஊழியக்காரர் வந்து ஜெபம் பண்ணுவார் என்று. அவர் வந்து அருமையான ஒரு ஜெபம் செய்து கூட்டத்தை ஆரம்பித்து வைத்தார். ஸ்ரீனிவாசன் அவருடைய பெயரை கேட்டவுடனே எனக்கு தெரிந்து, இது கிறிஸ்தவர் அல்லவே, ஆனால் இவ்வளோ அழகாக ஜெபிக்கிறார் என்று சொல்லி அவர்கிட்ட பேசினேன். இன்றைக்கி மத்தியானம் எங்கள் வீட்டுக்கு நீங்கள் சாப்பிட வர்றீங்க, நான் உங்களை அழைச்சிருக்கிறேன்னு சொன்னார். என்னை கூட்டிகிட்டு போனாங்க. அவங்களுடைய மனைவி பிள்ளைகள்லாம் இருந்தாங்க. நான் அவரிடத்துல கேட்டேன், உங்களுடைய பெயரை பார்த்தாலே தெரியுது நீங்கள் கிறிஸ்துவ குடும்பத்தில் சார்ந்தவங்க இல்லை, அப்போ எப்படி இயேசுக்கு உங்களுக்கு எப்படி இந்த சம்பந்தம் வந்தது அப்படின்னு கேட்டேன். அப்போ அவர் தன் வாழ்க்கையில் நடந்ததை சொன்னார். நான் ஒரு தமிழ்நாட்டை சார்ந்த பிராமண குடும்பத்தை சார்ந்தவன். அவங்க எவ்வளோ ஆச்சாரமாக தெய்வ நம்பிக்கையில் இருப்பாங்கன்னு நமக்கு தெரியும்ல. ஆனால் அவர் சொன்னார், நான் நாத்திகனாக இருந்தேன், கடவுள் நம்பிக்கை எனக்கு கிடையாது, கடவுள்லாம் இல்லைன்னு சொல்லக்கூடியவன். ஆனால் எனக்கு நல்ல வேலை, அரசாங்கத்தில் நல்ல வேலை, நிறைய சம்பளம், நல்ல வசதி, எனக்கு திருமணம் ஆயிட்டு ரெண்டு மூணு பிள்ளைகள், நல்ல குடும்பமாக மனைவி பிள்ளைகளோட சந்தோஷமாக நான் இருந்தேன். யாராவது கடவுளை பற்றி சொல்ல வந்தால் அதெல்லாம் முட்டாள்தனம், கடவுளே கிடையாது, நீ வாக்குவாதம் பண்ணுவேன், அப்படி தான் நான் இருந்தேன். அப்படி சொல்லிட்டு அப்போ எப்படி நீங்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டீங்க, இயேசு உங்களுடைய வாழ்க்கையில் எப்படி நுழைந்தார் என்று கேட்டேன். அப்போ ஒரு சம்பவத்தை சொன்னார்.
அவருடைய மனைவி திடீரென்று வியாதிப்பட்டுட்டாங்க. அந்த மனைவி வியாதிப்பட்டு படுக்கையிலான உடனே ஆஸ்பத்திரியில் வச்சு பல நாட்கள் கவனித்தார். பணம் செலவு பண்ணார், மனைவி காப்பாற்ற முயற்சித்தார். ஒரு ஸ்டேஜ் வந்தது, வியாதி அதிகமாகி அதிகமாகி மருத்துவம் இனி வேலை செய்யாது, இனி அவ்வளோதானே டாக்டர் சொல்லிட்டாங்க, வீட்டில் கொண்டு போய் வச்சுக்கிடுங்க, எதுக்கு ஆஸ்பத்திரியில் வச்சு வீணாக பணம் செலவு பண்ணுறீங்க, அவங்க உயிர் பிழைக்கிறது கஷ்டம், இருக்க வரைக்கும் வீட்டில் வச்சு பார்த்துக்கிடுங்கன்னு சொல்லிட்டாங்க. அதனால் கொண்டு வந்து வீட்டில் வச்சுருந்தார். சின்ன சின்ன பிள்ளைங்க, எவ்வளோ மன வருத்தம், ரொம்ப சோர்ந்து போனார். மனைவி மரணப்படுக்கையில் இருக்கிறாங்க, எந்த நேரத்தில் மரணம் சம்பவிக்கலாம். இப்போ எதிர்காலமே அவருக்கு சூனியமாக்கி விட்டார். என் மனைவி மறிச்சிட்டா என் பிள்ளைகள் எப்படி நான் வளர்க்க போகிறேன்? அவருக்கு ஒரு பெரிய மன சோர்வு உண்டாக்கி விட்டார். வேலை முடிச்சிட்டு வந்த துக்கத்தோடு மனைவி படுக்க பக்கத்தில் உட்கார்ந்து அழுது கொண்டே இருப்பாராம். சின்ன பிள்ளைகள், அவங்களுக்கு இதனுடைய பாதிப்பு நிறைய தெரியாது. அவங்க பாட்டில் படிக்க ஸ்கூலுக்கு போகிறாங்க வர்றாங்க. இவர் வந்து தனியாக தன்னுடைய மனைவி படுக்க பக்கத்தில் உட்கார்ந்து அழுவாராம், கண்ணீர் வடிப்பார், ஏன் எனக்கு இந்த மாதிரி என்பதாக எல்லாம். ஐயோ என் மனைவி இறந்துட்டா என்ன செய்கிறது, யார் எனக்கு உதவி செய்வாங்கன்னு சொல்லி. ஒரு நாள் அப்படி தனிமையாக அந்த படுக்கை அறையில் தன் மனைவியின் படுக்கையில் உட்கார்ந்து அப்படியே சோகத்தோடு அழுது கொண்டிருக்கும்போது ஒரு சத்தம் காதில் கேட்டதாம். ரொம்ப ஆச்சரியம். அவருடைய காதில் ஒரு சத்தம் கேட்கிறாரு, என்னை நோக்கி கூப்பிடு, உன் மனைவியை நான் சுகமாக்குவேன். Call unto me, I will heal your wife. என்னை நோக்கி கூப்பிடு, உன் மனைவியை நான் குணமாக்குவேன். டக்குன்னு அப்படியே விழித்தார். யாரோ என்கிட்ட பேசுகிறாங்க, ஒரு சத்தம் கேட்டுச்சே, என்னை நோக்கி கூப்பிடு மனைவியை சுகமாக்குவேன்னு கேட்டுச்சே, யார் அது, யார் அது? அப்போ யாரோ என் மனைவியை குணமாக்குவேன்னு சொல்கிறாங்க, என் மனைவிக்கு சுகம் கிடைச்சிரும் போல, யார் அது அப்படின்னு யோசித்து கொண்டே திரும்ப அமைதியாக இருக்கிறார். என் மன பிரமையாக இருக்குமோ, நானே நினச்சிக்கிறேன்னு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது துக்கத்தோடு இருக்கும்போது திரும்ப அந்த சத்தம் கேட்கிறாரு, நான் இயேசு, என் நாமத்தை சொல்லி கூப்பிடு, இயேசுன்ற என் பெயரை சொல்லி கூப்பிடு, உன் மனைவியை நான் குணமாக்குவேன். அதான் அந்த சத்தம். இயேசுவா? அவரை நோய் கூப்பிட்ட சுகமாயிருமா? இப்படி ஒரு சத்தம் கேட்குதே. இவர் கடவுள் நம்பிக்கை இல்லாதவர். பாருங்க, அந்த சத்தத்தை கேட்டோன்னு அவருக்குள்ள நம்பிக்கை. கூப்பிட்டு தான் பார்க்கலாமா? நீ லைஃப்பில் முதல் முதலாய் மனைவியின் படுக்க பக்கத்தில் முழங்கால் படிட்டு, இயேசுவே என் மனைவியை குணமாக்கும், இயேசுவே என் மனைவியை குணமாக்கும் ஜெபித்தார். அவருக்குள்ள இருதயம் உடைந்து அழ ஆரம்பிச்சிட்டார். இயேசுவே என் மனைவியை குணமாக்கும். அழுது அழுது அந்த வார்த்தை சொல்லி பிரார்த்தனை பண்ணினார். அந்த நேரம் ஆண்டவருடைய வல்லமையுடைய மனைவியை தொட்டார். மரண கட்டுகள் மாறினார். மனைவி சுகம் பெற்று எழுந்தாங்க.
இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறான். நம்ம அவங்க தான் சமைச்சு எங்களுக்கு எனக்கு விருந்து பண்ணினாங்க. பிள்ளைகள்லாம் பெரிய பிள்ளைகளாக இருந்தாங்க. அவங்க சொன்னாங்க, என் மனைவி எனக்கு உயிரோடு இருக்கிறாங்க பாருங்க. அதுக்கு பிறகுதான் இப்படி ஒரு கடவுள் இருக்கிறாரா, நாம் இதுவரைக்கும் அவரை பற்றி அறியாமல் இருந்துட்டோம். என்னை அவர் எப்படிப்பட்டவனை அறியதான் பைபிள் வாங்கி வாசித்து பார்த்தபோது இப்படி ஒரு கடவுளா, ஓ நம்மை உண்டாக்கினவர் அவர் தானா? அப்போ தவறான இடத்துல நான் கடவுளை தேடி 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 ஏமாற்றம் அடைந்த கடவுளை இல்லைன்னு வந்துட்டேன். இப்போ மெய்யான கடவுளை நான் அறிந்து கொண்டேன். அவருக்கு ஊழியக்கு செய்ய என்னை ஒப்பு கொடுத்து இன்னைக்கு ஊழியக்காரனா இருக்கிறேன் என்னை மகிழ்ச்சியோடு சொன்னார். எனக்கு அன்பானவர்களே, வேத வசனம் எத்தனை உண்மை உள்ளது. என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன். இயேசுன்ற பெயரை சொல்லி கூப்பிடுங்க. இயேசுவே உதவி செய்யும், இயேசுவே சுகந்தாரும், இயேசுவே அற்புதம் செய்யும், இயேசுவே எனக்கு ஒரு விடுதலை தாரும். இயேசு, இயேசு கிறிஸ்து அந்த பெயரை சொல்லி கூப்பிடணும். அதான் அவர் சொல்றார், கூப்பிடு, நான் உனக்கு அற்புதம் செய்கிறேன்னு சொல்றார். கூப்பிடுறீங்களா? உங்களுடைய குழந்தைக்காக, பிள்ளைகளுக்காக, மனைவிக்காக, கணவருக்காக, உங்களுடைய பிரச்சனை நீங்கள் சுகம் உண்டாக, எதுக்குனாலும் சரி, இப்போ இப்போ விசுவாசத்தோடு என் கூட சேர்ந்து எனக்கு கூப்பிடு. அப்படி என்னங்க இயேசுவில் விசேஷம்னா, இயேசு ஒருவர் தான் மனிதனுடைய பாவங்களை தன்மீது ஏற்றுக்கொண்டு மனிதனுக்காக ஜீவ பலியாக சிலுவையிலே தன்னை ஒப்பு கொடுத்தார். இரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு உண்டாகாது என்று வேதங்கள் சொல்லுகிறது. இயேசு நமக்காக சிலுவையிலே தன் பரிசுத்தமுள்ள இரத்தத்தை சிந்தி நமக்கு மீட்பை ஏற்படுத்தினார். அதை விசுவாசித்து ஒரு மனிதன் வந்து, இயேசுவே என் பாவங்களை சிலுவையில சுமந்தீங்க, என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லும்போது பாவ மன்னிப்பு, பாவத்திலிருந்து விடுதலை. நம்முடைய நோய்களை அவர் சிலுவையில் ஏற்றுக்கொண்டார். அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். இன்றைக்கு அவருடைய கையில் தழும்பு இருக்கிற அதை தொடும்போது நோய் மாறிடும். நம்முடைய சாபங்களை சிலுவையில் ஏற்றுக்கொண்டார். கலாத்தியர் மூன்று பதிமூன்று பைபிளில் இருக்குது. நம்முடைய சாபங்களை தன்மீது ஏற்று. அப்போ நம்முடைய பாவங்கள், சாபங்கள், நோய்கள், பிரச்சனைகள் எல்லாத்தையும் அவர் சிலுவையில் ஏற்று நமக்காக மரித்து உயிரோடு கூட எழுந்து இன்றைக்கும் உயிரோடு இருக்கிற ஒருவர் இயேசு. அதான் தனித்துவமானவர். இயேசுவை யார் கூட ஒப்பிட முடியாது. இயேசுவை யார் கூட ஒப்பிட முடியாது. அவர் தனித்துவமானவர், நிகரற்றவர், இணையற்றவர். பரிசுத்தத்தில், அன்பில், வல்லமையில், மரணத்தை ஜெயித்து உயிரோடு எழுந்ததில் அவர் நிகரற்றவர். அதனால தான் இயேசுவேன்னு கூப்பிடும் போது அந்த பெயருக்கு இருக்கிற வல்லமை வித்தியாசம்.
அதனால் என்னை கூப்பிடுறீங்களா? விசுவாசித்து இப்போ வியாதி உள்ள இடத்துல கை வைங்க. எங்கே உங்களுக்கு சுகம் வேணும்? கண்ணில், இருதயத்தில், வயிற்றில், எந்த பகுதியில் வலி, வேதனை, நோய், அல்லது என்னுடைய நெஞ்சில் கை வைத்து இயேசுவே என்னை தொடுங்க, உன்னுடைய தழும்புகளால் குணமாக்குங்கன்னு கேட்கணும். நான் கூப்பிட்றேன். வியாதிப்பட்ட குழந்தைகள் மேலே கை வைங்க, உடைய மனைவி பிள்ளைகள் மேலே கை வைங்க. உங்களுக்கு யார் யாருக்கு சுகம் வேணும் அங்கே கை வைங்க, அல்லது நெஞ்சில் கை வைங்க. இயேசுவே என்னை தொடுன்னு கூப்பிடலாம். இப்போ ஜெபிக்கலாம். இப்போவே அற்புதம் நடக்கும். உங்களோட சேர்ந்து நானும் ஜெபிக்கிறேன். நீங்கள் கூப்பிடணும். வாய் திறந்து இயேசுவே என்னை தொடுங்க, என்னை கூப்பிடுங்கன்னு சொன்னீங்களே, விடுவிப்பேன்னு சொன்னீங்களே, நான் கூப்பிடுறேன், விடுதலை தாங்கன்னு கேளுங்க. தகப்பனே, யார் யார் இயேசுவே எனக்கு விடுதலை தாரும் என்று கூப்பிடுகிறார்களோ ஒவ்வொருடைய சுகத்துக்காக, விடுதலைக்காக, அவங்களுக்கு அற்புதம் நடப்பதற்காக நானும் அவர்களோடு இணைந்து நான் ஜெபிக்கிறேன் அப்பா. இப்பொழுதே நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த மகனுக்கு சுகம் உண்டாகட்டும். பொல்லாத கேன்சர் வியாதி மறையட்டும். அந்த மரண படுக்கை மாறட்டும். இதோ இந்த குழந்தையை தொடுங்க ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் அந்த குழந்தைக்கு பூரண சுகம் உண்டாகட்டும். அந்த குழந்தைக்கு ஆபரேஷன் வேண்டாம், ஒரு அற்புத சுகம் அந்த குழந்தைக்கு உண்டாகட்டும். அந்த குழந்தையினுடைய சரீரத்தில் இருக்கிற நோய்கள் மறையட்டும், கட்டிகள் மறையட்டும், ரத்தத்தில் இருக்கிற பிரச்சனை மாறட்டும். ஒரு அற்புத சுகம் அந்த குழந்தைக்கு உண்டாகட்டும். மரண கட்டுகள் இயேசுவின் நாமத்தில் விலகி போகட்டும். நடக்க முடியாத அந்த குழந்தை எழும்பி நடக்கட்டும். கை கால்களுக்குள்ளே பலனும் சுகமும் உண்டாகட்டும். அற்புதமான சுகத்தை தருகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். இருதயம் பாதிக்கப்பட்ட அந்த குழந்தையை தொடுங்க. ஆபரேஷன் வேண்டாம் ஆண்டவரே, நீங்க உங்களுடைய தழும்புள்ள கரத்தினாலே தொடுங்க. புது இருதயம் குழந்தைக்கு உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் சிறுநீரகம் பாதிக்கப்பட்ட அந்த குழந்தையை தொட்டு சுகமாக்குங்க. நடக்க முடியாத குழந்தையை குணமாக்குங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அற்புதம் நடக்கட்டும். மரண படுக்கை மாறட்டும். இந்த குடும்பத்தில் இருக்கிற சகல நோய்களும் விலகட்டும். ஆண்டவரே, ஆஸ்துமா வியாதி விலகட்டும். ஆர்த்தரைட்டிஸ் இயேசுவின் நாமத்தில் விலகட்டும். கட்டிகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மறைந்து கரைந்து போகட்டும். விடுதலை உண்டாவதாக. அவருடைய துக்கங்கள் மாறட்டும். பண கஷ்டங்கள் நீங்கட்டும். கடன் பிரச்சனைகள் மாற அற்புதம் நடக்கட்டும். தொழில்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். வேலைக்கு வழி திறக்கப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் படிப்பிலே வெற்றி உண்டாகட்டும். எக்ஸாமிலே வெற்றி உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஊழியங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். அவர்கள் செய்கிற காரியத்தில் விடுதலையும் ஆசீர்வாதமும் இயேசுவின் நாமத்தில் உண்டாகட்டும். இன்றைக்கே ஒரு அற்புதத்தை கண்டு மகிழச் செய்யும். நீ தொடுகிறதற்காய் ஸ்தோத்திரம். அற்புதம் நடக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். விடுதலை தருகிறதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
பிரியமானவர்களே, ஆண்டவர் அற்புதம் செய்து விட்டார், விடுதலை பெற்று விட்டீங்க. விசுவாசத்தோட இயேசுவே ஸ்தோத்திரம்னு சொல்லுங்க. இயேசுவே ஸ்தோத்திரம். வாய் திறந்து சொல்லுங்க, இயேசுவே ஸ்தோத்திரம், நான் அற்புதத்தை பெற்றுக்கொண்டேன். இன்றிலிருந்து மாற்றத்தை காண்பீங்க. இயேசுவை நல்லா மகிமைப்படுத்துங்க. இயேசுக்குள்ள சந்தோஷமா இருங்க. நீங்கள் மாற்றத்தை கண்டு களி கூறுவீர்கள். இயேசு கிறிஸ்துவின் ஆசீர்வாதம் உங்களோடு என்றைக்கு நிலைத்திருப்பதாக. ஆமென்.